வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு தலைகீழ் மாற்றமாக ஒரே நாளில் தங்கத்தோட விலையானது 30,000 அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. நேற்று 30,000 அதிரடியில் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் சரிவாக மாறி இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் இந்திய பங்குச் சந்தையோட எழுச்சி. அதே போல உலக சந்தையில வந்து தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அளவை தாண்டி சரியும்னு சொல்லியிருந்தோம். அது இப்போ நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ப்ரொடிக்ஷனும் சொல்லியிருந்தோம். இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்ததோ அதே போல் வரலாறு காணாத அளவுக்கு சரின்ட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் நம்ம சொல்லி அடுத்த நாளே இது நடந்திருக்கு. இது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,11,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம் இல்லாமல் இருக்குது. மேலும் இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் 3,000லேருந்து அதிகபட்சம் 6,000 7,000 வரைக்கும் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,835 அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது சரியதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதே விலை 8 கிராம் 78,680 காணப்படுது. நேற்று 80,000க்கு மேலே காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் 78,000 வந்திருக்க விலை. இது 100 கிராமுக்கு ஒரே நாளில் என்ன இருக்குன்னா 30,000 சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 71,000லேருந்து அதிகபட்சமாக 76,000 76,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இருந்தாலும் இந்த வாரத்தில் மேலும் வர நாட்களையும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,015 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 72,120 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடுமையான சரிவில் காணப்படுற விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 67,000லேருந்து அதிகபட்சமாக 70,000 70,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு ஒரே நாள் இது என்ன இருக்குன்னா 27,500 ரூபாய் 100 கிராமுக்கு சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அந்த வாய்ப்புகளை பற்றி தான் இப்போ நம்ம வந்து ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்த டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்குறப்போ உங்களுக்கு புரியும் ஏன் தங்கம் விலை இந்த அளவுக்கு சரிஞ்சதுன்ட்டு. இந்திய பங்குச்சந்தையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வருகிறது. இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு. அதே வேளையில் இதை ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையும் நமக்கு எந்த நேரத்திலும் 40,000 புள்ளிகளை கடக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே நேரத்தில் இந்திய பங்குச்சந்தையானது இன்றே 80,000 புள்ளிகளை கடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து சரிய.